பாருங்கள், நல்லா தண்ணி இருக்குது. இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். 300 கிராம் தண்ணி ஊற்றுறேன். வாத்துக்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாத்துக்கறி ரொம்ப நேரம் வேகணும். அதனால் நீங்கள் குக்கரில் செய்யணுனாலும் செஞ்சுக்கலாம். நான் குக்கரில் செய்யலை, பாத்திரத்தில் தான் செய்கிறேன். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. முக்கால்வாசி நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.